இணைந்த அல்லது இணையாத தண்டவாளங்கள்தான் நட்பு. அதுவும் ஆண்-பெண் நட்பில் இம்சைதான் யார் விழுந்தாலும். வாங்க போங்க என்று மரியாதையாக பேசும் தோழி, "என்னடா பண்ற?" என்றாள் வெகு திடீரென. என்னது, டா"வா? என்னதான் தோழன்-தோழி என்றாலும் மரியாதையாவே பேசிக்கலாம்ங்க என்றேன். அப்படி மரியாதையோட பேசுனா, அது நட்பே இல்ல... என்றாள். ஹா.. நாம எப்படி மடக்கினாலும் எளிதாக தப்பித்து விடுகிறாளே... நான் 'டா'னுதான் சொல்லுவேன். நீ வேணும்னா 'டி'னு சொல்லிக்கோ என்றாள் அராஜகமாக. அடுத்த நாள். என்னடா, ஃபீல் பண்றியா? நீ கோவிச்சிக்கிட்டாலும் பரவால்ல, நான் உன்னை 'டா'னுதான் சொல்லுவேன் என்றாள் மிகக் கேலியாக. திரும்பத் திரும்ப சொன்னால் போரடிக்கும், இருந்தாலும் சொல்கிறேன், தீர்க்கவே முடியாத சிக்கலைத் தீர்ப்பது சுவாரஸ்யம் எனில், அப்படி ஒரு சிக்கலை உருவாக்குவது அதைவிட சுவாரஸ்யம். சரிங்க, ஆனால் டா என்றால் டார்லிங் என்று அர்த்தமாம். டி என்றால் டியர் என்று அர்த்தமாம். காலையில் டிவியில் சொன்னாங்க. எங்க, இப்ப கூப்பிடு பாக்கலாம், வாடான்னு. வச்சோம்ல செக்கு.